Bye, miss you all. ஐயோ ராஜ்மோகன் ப்ரோ, இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க, ஆப்ரேஷன் வேற, ஏன் இவ்வளோ சந்தோஷமா சொல்கிறீங்க?
இந்தா. அப்புறம்
ஆனந்தி சிஸ் மாமியார் எப்படி இருக்காங்க?
எல்லாம் முடிச்சிட்ட.
பள்ளி விழுந்த பணியாரமா? கீக்கி அங்கே எல்லாரும் சாப்பிட்டு வச்ச சாமான் எல்லாம் இருக்கு, போய் வாஷ் பண்ணு. Bye Rajmohan bro, take care. ஆமாம், உடம்ப பார்த்துக்கோங்க. சீ சீ குமார் ஒரே சீ அப்படிங்கிறாங்க. ரிவ்யூஸ் நூற்றி பத்து லைக்கு பதினேழு லைவ். ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வியூஸ் போகுது. சைலண்டாக லைவ் இருந்தாலும் பழைய லைவுங்க பழக்கத்துக்கு தான் மனசு அதிகம். எஸ் சந்தனகுமார் ப்ரோ. மலர் காணோம், வருவாங்க திரு ப்ரோ. உங்கள் ஆசீர்வாதம் இருக்குல்ல ஈரோட்டக்கா, நல்லா இருப்பீங்க ராஜ்மோகன் ப்ரோ. நல்லா சரியாகி மீண்டும் நாளைக்கு உங்ககிட்ட பேசுவேன், சரிங்களா? குடிச்சிட்டு வச்ச டீயா, குடிச்சிட்டு வச்ச டீயா, நம்ம எஸ்கேப் ஆகலாம் ஸ்ரீ ப்ரோ.
வந்துட்டு
கீர்த்தி சீஸ் பாருங்க, நந்தகுமார் ப்ரோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சொல்ற டிஷ்ஷை பாருங்களேன், ஆளை பாருங்க.
வா வா.
உங்க கடைக்கு யார் வருவா?
ஒவ்வொரு ஒவ்வொரு நோட்டையும் எடுத்து இதுல வை.
உங்க ஹோட்டலுக்கு ஒருத்தனும் வரமாட்டான் போங்க. குரங்கு குருமாவா? ம், ரொம்ப எஸ்கேப் ஆகலாம் ஸ்ரீ ப்ரோ.
அப்படி இப்படி எடு, இப்படி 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 எடு, இப்படி அது மாதிரி எடு.
கரிகரன் ப்ரோ, ஐயோ கேட்க முடியல. குடிச்சு வச்ச டீ, பல் பள்ளி விழுந்த பணியாரம், பேரை பாருங்க கடவுளே.
இதெல்லாம் இந்த போர்டுல ஒண்ணு எழுதுவாங்கல்ல, அதுல எழுதுனா மனுஷங்களே வரமாட்டாங்க அந்த ஹோட்டலுக்கு. அந்த போர்டுல இட்லி தோசை அப்படிலாம் எழுதுவாங்கல்ல, அந்த போர்டுல இந்த மாதிரி ஏ- அதெல்லாம் எழுதுறாங்க சீ அப்படின்றாங்க.
அது பண்ணி ஸ்பாயில் தான் ஆகும் அந்த ப்ரோ. ஆமா ஆமா, அது பண்ணாமலே இருக்கலாம். எப்படி இந்த மாதிரி ஃபாரின் டிஷ் எல்லாம் போட்டு அசத்திடுவோம். ம், நீங்க அசத்துங்க, நாங்க வரமாட்டோம்.
இந்தா.
இந்த டிப்ஸ் எல்லாம் நந்தா ப்ரோ சாப்பிட்டு பார்த்து ஓகே பண்ணது அக்கா. ஓ அப்படியா? யாரும் சாப்பிட்டாச்சாலும் கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் ஹரிஹரன் ப்ரோ பசிக்குதா? சாப்பிடணும் போல இருக்கு போலயே ஹரிஹரன் ப்ரோ. ஆனந்தி அம்மா என்ன அடுத்த மெசேஜை காணும், இருக்கீங்களா இல்லையா? வேல்முருகன் ப்ரோ ஹாய், வணக்கம்.
அந்த என்னென்ன என்னையா?
ஏங்க கருங்குரங்கு உள்நாட்டு குரங்கா இல்ல வெளிநாட்டு குரங்கா அப்படிங்கிறாங்க. அவருக்கு ஊட்டி விடலாம் சிஸ். ஆமா, அவர் குடிச்சு டேஸ்ட் பார்க்கட்டும் முத, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மக்களுக்கு கொடுக்கட்டும்.
தனுசி வேலைனா விளையாடுவா.
சிஸ்டர் என்ன பண்றீங்க? உங்க கூட தான் பேசிட்டு இருக்கேன் ஜோசப் ப்ரோ. சரி, அதுல சாப்பிட உங்களுக்கு கொடுத்து வைக்கிற. எங்களுக்கு வேணாம், உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு, நல்லா வச்சு வணங்கிடுங்க. எங்களுக்கு வேணாம். ஆமா சிஸ், நான் சீனால ஓப்பன் பண்ணிடுறேன்.
இப்படி எல்லாம் பண்ணா போலீஸ் தான் பிடிச்சிட்டு போவாங்க.
உங்கள ஹஸ்பண்ட் வந்துட்டாரா? வந்துட்டாங்க, கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன ப்ரோ, நம்ம ஹோட்டல்ல சண்டே ஸ்பெஷல் எலி பிரியாணி அக்கோ கிக்கி செய்வாங்க. ஓ சூப்பர். அப்ப நீங்க சைனா போய் ஹோட்டல் ஓப்பன் பண்ணணும் அந்த குமார் ப்ரோ அப்படிங்கிறாங்க. அதானே ஸ்ரீ ப்ரோ? அப்ப எலி பிரியாணி எனக்கு அப்படிங்கிறாங்க. இது வேறயா? எத்தனை தங்கள் புரியல Velmurugan bro. Hi Maheswari sister, வாங்க வணக்கம். ஓகே கீகி, கீழே விரி பாப்பா, போதும் எடுத்து வைங்க, நேரம் ஆயிடுச்சு, மணி பதினொன்று ஆக போகுது, விரிங்க. அங்கே தான் பண்ணிலாம் செஞ்சு பானிபூரி சாக்கடையில் விழுந்து சமோசாலாம் ஃபேமஸா.
தனு, எல்லாத்தையும் சீக்கிரமா நீயே எடுத்து வை. நான் இதுக்குள்ள வைக்கிறேன். ஒரு ஒரு டசனா
பாப்பா மைண்டில் கூட தோசை போயிடுச்சு. ஆமாம் ஆமாம்,
இந்த டசன். ஏய், குப்பையா இருக்கு. இந்த போய் எடுத்து வைக்கணும்.
ஃபாரின் இருந்தேன், அதனால் ஃபாரின் டிஷ் சாப்பிடுவேன்.
இதெல்லாம் எடுத்து
ஓகே ஓகே சிஸ்டர், லைக் டன்கா.
எடுத்து போ.
Thank you Maheswari sister. சாப்பிட்டீங்களா? நலமா? அங்கே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பார்த்தேன் சிஸ்டர், ரொம்ப நன்றி சிஸ்டர்.
மேல இருந்து எடுத்துட்டு வராத தனு, எடுத்துட்டு வராத, சும்மா இங்கே இருக்க தப்பு.